SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு கிர் கிராஸ் மாடு, ஒரு ரெட்டின் ஜெர்சி மாடு ஆகிய இரண்டு மாடுகளோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த இரண்டு மாடுகளும் விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளோ கறவை திறன் சொல்கிறாங்க, இது எல்லாமுமே இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். ரெண்டு மாடுமே இளம், ரொம்ப ரொம்ப இளம் மாடுகள் தாங்க. இந்த மொதல் மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்க்கும்போதுங்க, 2 பல்லு இரண்டாம் ஈத்து சினை மாடு. நம்ப முடியுதா? ஆமாங்க, 2 பல்லில் இரண்டாம் ஈத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடுங்க. நல்ல சைஸில், நல்ல கலர் பேட்சில் அருமையான ஒரு கிர் கிராஸ் மாடுங்க. நீங்கள் முகத்தை பார்த்தீங்கன்னாலும் தெரியும். உடலமைப்பு பாருங்கள், நல்லா அப்படி கத்தி மாதிரி இருக்குது பார்க்கறதுக்கு. சரியான உடல் அமைப்பு, நல்லா நீட்டு போக்கில் இருக்குங்க. அதிக கறவை திறன் கொண்ட ஒரு கிராஸ் மாடு அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். நல்ல கலர் பேட்சு, நல்ல உடல் அமைப்பு, நல்ல நீட்டு போக்கில், நல்லா நெருப்பு மாதிரி இருக்குது மாடு பார்க்க. நல்ல பேக் வெயிட்டில், நல்ல பாடி வெயிட்டில் விற்பனைக்கு வந்துருங்க. இரண்டாம் ஈத்துக்கு சினையாக இருக்குது. 2 பல்லுன்னு சொல்லக்கூடிய ஆச்சரியமான ஒரு இரண்டாம் ஈத்து சினை மாடு, கிர் கிராஸ் மாடுங்க. இந்த மாடு தலைச்சனுக்கே ஒரு நாளைக்கு 16 லிட்டர் வரைக்கும் கறவை கொடுத்து தான் இந்த இரண்டாம் ஈத்துக்கு ஒரு 17-18 லிட்டர் வரைக்கும் எடுத்துக்கலாம். நான் ஒரு 17 லிட்டர் கேரண்டி சொல்லி மாட்டை கொடுக்குறேன் அப்படின்றாரு. மாட்டுக்கு சுழி தவறு கிடையாது, சுழி சுத்தமாக இருக்குது. இந்த மாட்டோட பல் பாருங்கள், அந்த மூணாவது பல் முளைக்குது, முளைச்சிருச்சு. ஸோ 2 பல்லுன்னு சொல்லியிருந்தார், மூணாவது பல் முளைச்சிருச்சுங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான மாடுங்க, நல்ல சைஸான மாடுங்க, நல்ல நெருப்பு மாதிரி இருக்கக்கூடிய மாடு. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நாம் பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் அயோத்தியாப்பட்டினம் அடுத்த கூட்டாத்துப்பட்டி அப்படின்ற கிராமத்திலேருந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை என்ன ஏது அப்படின்றத வீடியோவோட கடைசியில் சொல்லலாம். ஏன்னா ரெண்டு மாடுமே ஒரே விலை தான், ரீசனபிள் ப்ரைஸில் விற்பனைக்கு வந்திருக்கு. அதிக கறவை திறன் கொண்ட ஒரு கிர் கிராஸ் மாடாக இந்த மாடு விற்பனைக்கு வந்துருங்க. பார்க்கும்போதே எனக்கு ரொம்பவும் பிடிச்சிருக்கு. உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான மாடாக இருக்குங்க. இரண்டாவது மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு அருமையான ஜெஸ்ஸி இரண்டாம் ஈத்து சினை மாடு தாங்க. இதுவும் இரண்டாம் ஈத்து சினை மாடு தான். மொதல் மாடு இந்த மூணாவது பல் முளைக்குதுன்னா, இந்த ரெண்டாவது மாடு 6 பல்லில் இரண்டாம் ஈத்துக்கு சினையாக இருக்குது அப்படின்னு தெரிவிக்கிறாங்க.
இந்த மாட்டோட கறவை திறன் அப்படின்னு பார்த்தோம்னா 15 லிட்டர் கறவை தலைச்சனுக்கே கறந்த மாடு. ரெண்டாம் நீத்துக்கு ஒரு 17 லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. 9 மாதம் மாடு சினையாக இருக்குது. கண்ணு ஒரு 10-11 நாள் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான அருமையான கலர் பேட்ச் கொண்ட மாடுங்க. அரிதான கலருங்க. ரெட்டின் ஜெர்சி மாடு, அதுலேயே பார்த்தீங்கன்னா ஒயிட் கலரை அருமையாக சேர்ந்துருக்குங்க. இந்த மாட்டோட முகத்தை பார்த்தீங்கன்னாலும் தெரியும், அப்படியே 100% சிந்து மாடு மாதிரியே இருக்குது. அதோட முகலட்சணம் சிந்து மாட்டுக்கு இப்படி தான் இருக்கும். அருமையான முகலட்சணத்தில் இருக்குங்க மாடு பார்க்க. நல்ல கலர் பேட்சோடு இருக்குது, நல்ல உடல் அமைப்போடு இருக்குது, நல்ல நீட்டு புகழ் அருமையான தரமான ஒரு இரண்டாம் ஈத்துக்கு இளம் மாடாவே இந்த மாடும் விற்பனைக்கு வந்துருங்க. இந்த மாட்டுக்கும் சுழி தவறு எதுவும் கிடையாது. சுழி சுத்தமாக இருக்குது அப்படின்றாங்க. மடிக்கூச்சம் கிடையாது. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். அப்படி தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்குது அப்படின்றாரு. மாட்டோட குணத்தை பார்த்தோம்னா ரொம்ப ரொம்ப பொறுமையான குணம் கொண்ட மாடுங்க. ரெண்டு மாடுமே குணத்துக்கெலாம் அடிச்சுக்கவே முடியாதுங்க. ரொம்ப பொறுமையான சாதுவான குணம் கொண்ட மாடு அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. நல்ல குவாலிட்டி மாடாக பார்க்குறீங்க, நல்லா கிராஸ் மாடாக பார்க்குறீங்க, நல்லா ஃபேட்டஸ்னப்பிளாக பார்க்குறீங்க. கிளைமேட் முக்கியமாக தாங்கணும். அந்த திருவண்ணாமலை, வேலூர், செங்கல்பட்டு, சென்னை இது மாதிரியான ஏரியாக்களுக்கு இந்த இரண்டு மாடுகளும் 100% பொருத்தமாக இருக்கும். அதிக கறவைத்திறன் கொண்ட மாடாகவும் அமைஞ்சிருக்குங்க. அதில் எந்த சந்தேகம் கிடையாதுங்க. எங்கே கேட்டாலும் நான் டெலிவரி பண்ணி தந்துடுறேன் அப்படின்றாரு. ஜோடி மாடுகளாக எடுத்திங்கன்னா கண்டிப்பாக லாங் டிரான்ஸ்போர்ட்டுக்கு ஒரு 5000 வந்து உங்களுக்கு ஓரளவுக்கு மிச்சம் பிடிக்கலாம். ரெண்டு மாடாக எடுக்கிறீங்கன்ற பட்சத்தில் கண்ணை மூடிக்கிட்டு விலையை அனுசரித்து வாங்கிடலாம். அந்த மாதிரி இருக்குது மாட்டோட குவாலிட்டி பார்க்குறதுக்கு. மாட்டுக்கான காம்பு ஸ்பேஸ் நல்லா இருக்குது, காம்பு வளமாக இருக்குது, நல்ல மடி அமைப்போடு இருக்குது. ஆனால் இது வந்து ஒரு 10 நாள் டைம் பிடிக்கும் ரெண்டு மாடுமே. ஸோ நல்ல மடி எடுக்குங்க. நல்ல கறவைத்திறன் கொண்ட மாடு. ஜோடி கறவை ஒரு 14 லிட்டர் வரைக்கும், சாரி 34 லிட்டர் வரைக்கும் கூட கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். நண்பர் ஹரி அவர்களை காண்டாக்ட் பண்ணி பேசி மாட்டை எடுத்துக்கோங்க. இந்த இரண்டு மாடுகளுக்கான விற்பனை விலை அப்படின்னு பார்த்தா ரூபாய் 67,500 சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மொதல் மாடு 67,500, இரண்டாவது மாடு 67,500. ரெண்டுமே இளம் சினை மாடுகள் தாங்க. பிடிச்சிருந்தா கால் பண்ணி பேசி விலையை அனுசரித்து வாங்கிக்கலாம். நன்றி.